வணக்கம் ரவலை நான் ரஜித் யாழ்ப்பாணம் நான் எம்ஜிஆர் பேசுகிறேன் அது சுட்டி நான் கூடிய சீக்கிரத்தில் வரேன் யாழ்ப்பாணத்துக்கு ஏன்னா எனக்கு அங்கே வந்தால் நான் சொல்ல தேவையில்லை எனக்கு நீங்கள் கொடுக்குற மதிப்பு எனக்கு அது நல்லாவே தெரியும் ஏன்னா அன்பு அன்புன்றது வந்து காசு பணம் கொடுத்து அடிக்கலாம் வெடி வச்சு அடிக்கல பறிச்சடிக்கலாம் பொன்னமி செம்மன் புரட்சி தலைவன் நாடோடி மன்னன் எங்கள் அண்ணன் நாளை நமது நாடு நமது இருந்து வாழ்ந்த முன்மனிதன் தலைவர் நாலு ஏழு எழுவத்தேழு பதவியே தாரு அண்ணன் பதவியே தாறு இந்த கோரிக்கை வந்து யாழ்ப்பாண மக்களுக்கு நான் இந்த டீ வரேன் ரஞ்சித் சரோட நான் வரேன் இந்த ஊருக்கு உங்களோட யாழ்ப்பாணத்துக்கு நகர் அந்த நகரில் என் கேட்ட செல வச்சு நீங்கள் அவங்களோட சீவரு சடங்குனெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க நான் இந்த டிப்பு வருவேன் வந்து என் அஞ்சலி அவருக்கு செலுத்தணும்னு ஆசைப்படுறேன் நம்ம இப்படிப்பட்ட ஆளுன்னு தலைவருக்கு உதவுணவர் தான் தலைவர் அதை சுற்றி ஜப்னா ரஜித் ஜப்னா ரஜித் ஜப்னா ரஜித் என்ற சகோதரன் அவர் வந்து என்ன வணக்கம் ரோவிலே நான் ரஜித் ஜாலிபானு நான் இப்போ நிற்கிறேன்டா பெட்டாவில் நிற்கிறேன் உங்களை தெரியும் அவங்கண்ட பெட்டா எம்ஜிஆர் அவர் பக்கத்தில் நிற்கிறேன் இப்போ பார்த்திங்க சொன்னால் நாங்கள் இவ்வளோ நாளாக நாங்கள் நிறைய வீடியோஸ் எடுத்து போட்டுருக்கிறோம் நாட்டு நிலைமையை பற்றி எம்ஜிஆரை பற்றி அப்படியான வீடியோஸ் முதல் முறையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்ஜிஆர் நாங்கள் யாழ்ப்பாணம் கூட்டிகிட்டு வர யாழ்ப்பாணத்துக்கு வர போகிறோம்ன்ற ஆசைப்பட்றேன் அதனால தான் வந்து ம யாழ்ப்பாணக்கு வர போகிறான்றத தெரிவிக்கும் மூலமாக தான் ஒரு வீடியோ ஏன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்ட்ட குருநாரில் வந்து எம்ஜிஆருக்கு சிலை வச்சு நாங்கள் வந்து எவ்வளோத்துக்கு எம்ஜிஆரை வந்து பெருமைப்படுத்துகிறோமோ அந்த பெருமைப்படுத்துகிறத வந்து தான் நேரில் வந்து பார்க்கணுமென்ட்டு ஆசைப்பட்றேன் அதனால் வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் போகிறோம் சரியா நாங்கள் யாழ்ப்பாணம் எம்ஜிஆரை கூட்டிகிட்டு போகிறோம் நீங்கள் மறக்காமல் எம்ஜிஆரை சந்திக்கணும் பார்க்கணும்னு சொன்னால் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள் அதுக்கான வழி ஏற்பாடுகள் நாங்கள் செய்வோம் சீக்கிரத்தில் செய்வோம் நல்ல தரையா நல்லபடியாக நடக்கும் நம்பிக்கை இருக்கு கண்டிப்பாக எம்ஜிஆர் வந்து ஜாழ்ப்பணுக்கு முதல் முறையாக வர நம்ம பாருங்க எவ்வளோ எம்ஜிஆர் பக்தியாக இருந்தவர் ஆனால் இன்னுமே வந்து கொழும்போட தான் சுத்தி பண்ணிக்கிறீங்கன்னு நம்ம நாங்கள் ஜாழ்ப்பாணம் கூட்டிகிட்டு வரோம் மறக்காம வாங்க அதோட பார்த்தீங்கன்னா சொன்னா எம்ஜிஆரை பற்றிய உங்களோட நீங்கள் ஏதாச்சும் எம்ஜிஆரோட கதைக்கணும் போட்டோ எடுக்கணும் எது செய்யணுமென்றாலும் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் என்னோட டியூடியூப்ல நம்பர் இருக்கு ஓகே வரல இந்த காலியை முழுமையாக பாருங்காழ்பாணையா யாழ்ப்பாண மக்கள் என்று உங்களுக்கு ஒரு நன்றி வணக்கம் பெற்ற எம்ஜிஆர் பேசுகிறேன் பொன்னமி புரட்சி தலைவர் நாடோடி மன்னன் எங்கள் அண்ணன் நாளை நமது நாடு நமது இருந்து வாழ்ந்த முன்மானிதன் தலைவர் தலைவர் பதவி ஏற்றதுக்கே ஒரு பாட்டு இருக்கு சார் நாலு ஏழு எழுபத்தேழு பதவி ஏத்தாறு அண்ணன் பதவியே தாரு உழைக்கும் கரங்கள் எல்லாத்துக்கும் தலைவர் ஆனாரு அண்ணன் தலைவர் ஆனாரு நாலு ஏழு எழுவத்தேழு பதவியே தாரு முதல்வன் பதவியே தாரு உழைக்கும் மக்கள் உள்ளத்திலே தத்துவமாய் வாழ்ந்தாரு அண்ணன் தத்துவமாய் வாழ்ந்தாரு நாளை நமது நாடும் நமது என்றே மாழ்ந்தாரு உழைக்கும் மக்கள் உள்ளத்தில் உள்ளத்தில் இருந்தார் அண்ணன் உள்ளத்தில் இருந்தார் பொன்னமி சொம்மன் புரட்சி தலைவர் நாடோடி மன்னன் எங்கள் அண்ணன் நாளை நமது நாடு நமது வாழ்ந்த முனித முன் மனிதன் எம்ஜிஆர் சார் மக்கள் திலகம் கடவுள் இல்லை கடவுளுக்கு சமமான மனிதன் சாப்பாடு கொடுத்து சந்தோஷப்படுத்தி நல்லா இருக்கீங்களான்னு சந்தோஷமாக பேசுகிற வேற்றுமத்தனம் இல்லாத ஒரு மனிதையில் மனித உரிமையில் பிறந்த ஒரு தெய்வ உத்தம புத்திரன் நூறு பேரை கொள்கிறவன் வீடு ஒரு மனிதன்ட உயிரை காப்பாற்றுறவன் தெய்வம் இல்லை தெய்வத்துக்கு சமமான மனிதன் அவட வாழ்க்கையை தான் ஓட்டுறேன் இந்த கோரிக்கை வந்து யாழ்ப்பாண மக்களுக்கு நான் இந்த அடிப்பு வாரேன் ரஞ்சித் சரோட நான் வாரேன் இந்த அடிப்பு ஊருக்கு உங்களோட யாழ்ப்பாணத்துக்கு டூ நகர் அந்த நகரில் எம்ஜியோட செல வச்சு நீங்கள் அவங்களோட சீவன் சடங்குன்னெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க நான் இந்த அடிப்பு வருவேன் வந்து என் அஞ்சலி அவருக்கு செலுத்தணும்னு ஆசைப்படுறேன் இந்த உழைக்கும் மக்கள் யாழ்ப்பாண மக்கள் எங்களுக்கு தலை தலைவரை பற்றி நான் சொல்ல தேவையில்லையே பொன்னமி செம்மன் இப்படிப்பட்ட ஆளுன்னு தலைவருக்கு உதவுனவர் தான் தலைவர் அது சுற்றி தலை போனாலும் வாழ்ந்தா வாழணும் இந்த வாழ்க்கைன்னு வாழ்ந்தவர் தான் பெரியவர் அழிஞ்சு போயிட்டார் அதே மாதிரி தலை போனாலும் வாழ்ந்தால் வாழணும் இப்படித்தான்னு மறைஞ்சி போனார் ஏண்ட தலைவர் இது தான் சார் மனிதண்ட வாழ்க்கையில் வாழ்க்கை சாதனை ஒரு லட்சியம் ஒரு கம்பீரம் இருக்கணும் இது தான் மனிதண்ட வாழ்க்கையில் இருக்குது வந்தமா தின்னோமா குடித்தோமா படுத்தோமா அது இல்லை ஒரு சாதனை எங்கள் தலைவர் சாதித்த மாதிரி உங்களோட நாட்டிலையும் தலைவர் சாதித்தார் நான் பேரை சொல்ல தேவல்ல உங்களோட மனசுக்கு தெரியும் யாருன்னு அவரை நானும் வந்து ஒரு தெய்வத்துக்கு சமமாக தான் மதிக்கிறேன் ஏன்னா அவர் நல்ல மனிதன் அவர் வாழ்ந்த காலத்தில் கூட பல பிரச்சனை இருக்க காலத்தில் நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்த தின்னம் குடித்த விலைவாசி குறவும் அது சுற்றி இந்த யாழ்ப்பாண மக்களோடு நான் வந்து இழைந்து எந்த சீ சடங்குகளை அவங்களோட ஒன்றா செய்யணும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த காலம் எனக்கு குறிப்பாக கிடைக்க இந்த ரஞ்சித் சரடை அவர் என் நண்பன் தீவிர ரசிகர் பெட்டாக்கு வந்தால் என்னைய அன்பாக செலுத்தி எனக்கு சாப்பாடுங்களை தீர்த்தி என்ற நல்ல தத்துவத்தங்களை வெளிப்படுத்துகிற ஒரு உற்சாகமான மனிதன் அவரை நான் வேற எப்பயாக நேசிக்கிறேன் என்ற ஒரு சகோதரமாக ஆனால் எனக்கு யாரையும் தெரியா இனிய உலகமே தெரியும் அப்படி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் இந்த யாழ்ப்பாண மக்களுக்கு மறுட்டிப்பு சொல்கிறேன் எனக்கு ஜாதிபதம் தெரியா ஆண் ஜாதி பெண் ஜாதி மனித ஜாதி அத்தனை ஜாதி மனித ஜாதி இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள அத்தனை சகோதரமாக இருக்குள்ள எங்கள் ஒரு இரத்தத்தின் ரத்தம் என் உடன் பிறப்பு நான் கூடிய சிறுகத்தில் என் ஆசா எல்லாம் நிறைவேறும் என் ஆத்மா சாந்தி அடைய முடிஞ்சு யாழ்ப்பாணத்துக்கு வந்து நகரில் அவட சீர் சாடம் நடக்குது நான் ஃபோனில் பார்த்தேன் அடா அட அடா தலையோட ஃபங்க்ஷன் அந்த மாதிரி கொண்டாடுறாங்க சக்காஸ் கொடுக்குறாங்க சைக்கிள் சரி உதவி செய்கிறாங்க தலைவர்னால் தலைவர் சார் தலைவருக்கு உயிரை விட்டுக்கிட்டு வாழ்கிற கூட்டம் அங்கே இருக்குது வெறி தனம் வெறித்தனம் சிட்டியே அதரும் இல்லை சார் வயசு போனேன்னு நினைக்காதீங்க வயசு போனாலும் சிங்கம் சிங்கம் தான் எம்ஜிஆர் ஸ்டால் இல்லை அது தான் எம்ஜிஆர் நான் நம்பியார் இல்லை எம்ஜிஆர் எம்ஜிஆரோட இணைந்து நடித்தவர் தான் நம்பியார் நல்ல மனிதன் இன்றைக்கி அந்த மாதிரி கலை திரை உலகத்தில் பார்க்க கஷ்டம் இன்றைக்கி பழைய பாட்டில் பாருங்கள் நடைமுறை வாழ்க்கை தத்துவம் வாழ்கிற வாழ்க்கை மனிதனுக்கு கொடுக்குற நடைமுறை இனிமையான சொற்கள் சிரித்து வாழ வேணும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே உழைத்து வாழ வேணும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதேன்னு தலைவர் சொல்லியிருக்காரு அது சரியான பேச்சு இன்னொருத்தனுக்கு அடிமையாக வாழையும் கூட அடி மகனாக இருக்கையும் கூட உழைச்சி வாழணும் சந்தோஷமாக வாழணும் அதுதான் தான் ஆண்மைக்கு இளமு அதை சுற்றி ஆம்பளை வந்து சேத்தை கண்டா விதிப்பான் தண்ணியை கண்டா கழுவும் அதுதான் ஜெனிவு நாங்கள் வந்து அடிச்சுக்கிட்டு வாழ்கிற காலம் இல்லை சார் அணைச்சிக்கிட்டு வாழ்கிற காலம் இந்த மரம் எந்த நேரம் உழுவுன்னு தெரியா இது மாங்காய் மரம் இந்த மரத்துக்கிட்ட போக்கில் கல்லால் அடிப்பாங்க கம்பால் அடிப்பாங்க செருப்பால் அடிப்பாங்க தொண்டு போடுவாங்க என்னத்துக்கு மாங்காய் வீணா மரத்தை சாய்க்க மாட்டேன் யாரும் ஆனால் இந்த மரம் என்னைக்கு உழுவுதோ அன்றைக்கி இந்த ரோட்டில் போகிற மக்களுங்க தான் இந்த மரத்தை தூக்கி சீ சடங்கு செய்வாங்க இதை தான் நான் எதிர்பார்க்குறேன் காற்று பணம் காற்று பணம்னு பின்னுக்கு போகிறவே இல்லை காற்று பணத்தை சுவக்கி சாப்பிடலை காசு எடுத்துக்கிட்டு கடையில் போய்ட்டு சாப்பாடு தான் சாப்பிடலாம் இது சில பேர் போடுறது தப்பு கணக்கு கடவுள் போடுறது சரி கணக்கு தலைவர் சொல்லியிருக்கார் அந்த ஆறு மணிக்கு ராவாவது விடிய ஆறு மணிக்கு கோவிலில் மணி அடிக்க அடிக்கப்போக்குள்ள சேச்சியில் விடியுது இது தான் சிங்களத்தில் சொல்ல போனால் சுகாதாரமாக விடியுது எல்லாம் அவன் செயல் எங்களை படைச்ச முருகன் அப்பன் சிவபெருமான செயலில் நடந்துக்கிட்டு இருக்கு கடவுள் இல்லைன்னு மா வாழாதீங்க கடவுள் இருக்கார் விலங்குதா அது சுற்றி இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லோரும் நான் சொல்கிறேன் நல்லா இருக்கணும் அடுக்கிக்கிட்டு சண்டைக்கு போ வெட்ட குத்த எதிர்பார்க்காதீங்க கத்தியை தூக்கணும் கத்தியில் சாகுவான் துப்பாக்கியை தூக்கணும் துப்பாக்கியால் சாகுவோம் அது தலையோட பழமொழி அதை தூக்காதீங்க அன்பை தேடுங்க நான் அன்பை தான் தேடுறேன் ஒன்பதான் பல பேர் தேடுறாங்க என்ற நடைமுறையை நான் தீர்க்கிற ஒரு இருக்குது நல்லா இருங்க இளமையோ வயசோ பதினெட்டு பதினாறு வயசு கொடியமாக இருக்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும் அதை அவங்க கூட உபயோக கொண்டு போகிறாங்க நான் அது குத்த சொல்ல மாட்டேன் மனிதனாக பிறந்தவனுக்கு இருக்கணும் நான் இப்படி உடுக்குறது ஏன்டோபி என்ற தலைவரை நினச்சிக்கிட்டு பல பேர் பல விதத்தில் உடுக்குறாங்க அதுக்கு நான் கழிக்க மாட்டேன் நான் தட்டி அணைச்சிக்கிட்டு வாழ்கிறவன் தான் நான் அது தான் எம்ஜிஆர் உலகத்தில் எம்ஜிஆர் சார் வாழப்போக்கில் பல பல நடிகர்களை அணைச்சிக்கிட்டு தான் அவர் வாழ்ந்தார் ரஜினி சார் கமல் சார் பாக்கியராஜ் சார் சிறிதேவியர் ராதா அம்பிகா சுலக்ஷனா எல்லாத்தையும் அப்படி தான் நானும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் சார் இந்த பெட்டாவில் பாருங்கள் எத்தனை மக்கள் எல்லாம் உழைப்பாளி நாட்டாம வேலை ஆட்டா ஓட்டி டி வித்து சிலை சருவத்தை அடிக்கி தான் வாழ்கிறாங்க இங்கே ஜனாதிபதி மந்திரி பிரதமர் யாருமே இல்லை நாங்கள் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இங்கே தான் உலகத்தில் எல்லோரும் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அது சுட்டி நான் கூடிய சீக்கிரத்தில் வரேன் யாழ்ப்பாணத்துக்கு ஏன்னா எனக்கு அங்கே வந்தால் நான் சொல்ல தேவையில்லை எனக்கு நீங்கள் கொடுக்குற மதிப்பு எனக்கு அது நல்லாவே தெரியும் ஏன்னா அன்பு அன்புன்றது வந்து காசு பணம் கொடுத்து அடிக்கல வெடி வச்சு அடிக்கலை பறிச்சடிக்கலாம் தொழில்கிறது சார் செய்யும் தொழிலே தெய்வம் தொழிலை வாங்க இயலா நூலால் தைக்கவும் இயலா வளைக்கவும் இயலா உடுப்பு வாங்கலாம் தைக்கலாம் வளைக்கலாம் முத வாழ்க்கை வந்து தொழில் மற்றது நம்பிக்கை அது தான் மனிதன்ட வாழ்க்கை மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்கு ஒரு தொழில் இருக்கணும் இது தான் மொதல் மொதல் ரெக்கார்டாகும் அது பிற பேரை தான் கேட்பாங்க அது சுற்றி செய்யும் தொழிலேன்னு என் தொழிலை நான் இதிரி முன்னுக்கு போய்கிட்டு தான் இருக்கேன் கஷ்டப்படாமல் ஒரு பலனை அடங்கியலாம் கஷ்டப்படாமல் கிடைக்கிற பலன் நிற்க அது பெயிடும் அது தான் வேர் வே செஞ்சு வளச்சிக்கிட்டு வாழ்கிறேன் இனிய பல நாட்டில் தேடி வராங்க பல ஊரில் இன்றைக்கி கூட இந்தியாவில் வந்தார் வந்த இனியை பார்த்து சூட்டியூப்பில் வீடியோ பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார் நான் சொன்னேன் இதுங்க மன்னிச்சிக்கலவும் நீங்கள் நாளைக்கு இல்லாட்டி நாலனைக்கு வாங்க என்னியை எதிர்பார்த்துக்கிட்டு வாராரு யாழ்ப்பாணத்துலேருந்து எந்த தீவிர ரசிகர் என் நண்பன் இந்த வீடியோ எடுக்கிறவரோட பேர் உங்களுக்கு தானே யாருன்னு ஜப்னா ரஜித் ஜப்னா ரஜித் ஜப்னா ரஜித் என்கிற சகோதரன் அவர் வந்து என்னையை எப்போ வந்தாலும் கண்டு எனக்கு சந்தோஷமாக சாப்பாடு வாங்கி கொடுத்து என்னையை அப்படி பண்ணு என்க சந்தோஷமான வார்த்தைகளை வெளிப்படுத்தி மக்களுக்கு இப்படி சொல்லுங்கள் நாங்கள் வாரோம் அவர் தான் தேடி வராரு அதை சுற்றி நான் வருவேன் சீக்கிரம் பல பேர் என்னை கூப்பிட்டு நான் அங்கே வரல இந்த டிப் நான் வருவேன் உங்களோட ஊருக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து குரு நகரில் தலைவர்ட நூற்றாண்டு விழாவை ஓ ஓன்னு நடத்தணும் முழு உலகமே பரவணும் வீடியோ கேனலில் டிவி கேனலில் பேப்பர் சாட்டிக்கலில் நான் ஒரு ஏழைத்தான் சார் ஆனால் கோலை இல்லை நான் கெட்டவன் தான் கேடு கட்டவன் இல்லை நான் கிள்ளி கொடுத்து பழக்கம் இல்லை அள்ளி கொடுத்து தான் பழக்கம் நான் தலைவரமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் எனக்கு சேர்க்குற பழக்கம் எல்லாம் கொடுக்குற பழக்கம் தான் எனக்கும் இருக்குது நாங்கள் என்னத்தை சார் கொண்டு போக போகிறோம் சேர்த்து அன்புன்றது கொண்டு போயிடலுமா உலகத்தில் சிறந்த பூ என்ன பூ சொல்லுங்க தெரியாதா நானே சொல்ல உலகத்தில் சிறந்த பூ படிப்பு படிப்பை மட்டும்தான் நாங்கள் எங்களோட உயிரோடு கொண்டு போகிறோம் தாய் சாப்பாடு ஊட்டப்போக்கலை எங்களுக்கு சாப்பாடோடு ஊட்டுறது படிப்பு அந்த படிப்பு மட்டும்தான் எங்களோட ரத்தத்தோடு உரி உடம்போடு போகுது எங்களோட இறுதி ஊர்வலத்துக்கு மற்றதெல்லாம் நோ டச் மீ காரு வேனு பங்களா தங்கம் சாமானம் வைரம் எல்லாத்தையும் போட்டுகிட்டு தான் போகிறோம் நாங்கள் செத்த பெட்டியில் போடுவானோ ஊற்ற பெட்டியில் போடுவானான்னு தெரியாது தலைவர் வாழ்ந்தாரைய திரை உலகத்துக்கு பார்க்க வெளி உலகத்தில் அது வாழ்க்கை இன்றைக்கி பாருங்கள் இங்கே தான் எம்ஜிஆர்ன்றலாம் காலம் இந்தியாவில் சொல்லணுமா பேர் தோலை உரிச்சி செருப்பு தைச்சிடுவாங்க அவரை கண்ணில் வச்சுக்கிட்டு வாழ்கிறாங்க அந்த ஐயா இறந்து போவல்ல ஐயா உயிரோட இருக்கார் அவர் மூணு பத்து கெங்காய் இறந்து போன நேரம் டிவியில் ரேடியோத்தில் சொல்ல போக்கலை டீ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க வேலை தளத்தில் உள்ளவங்களாம் டீயெல்லாம் வீசி ஆள்பாட்டை நடந்து சின்ன சின்ன பிள்ளைங்க அழுவுது கதறுது அவட பாடியை கொண்டு போக கூட இல்லை ஆம்புலன்ஸுக்கு மக்கள் நூற்றி முப்பத்தேழு கோடி இன்றைக்கி நேரத்தில் நூற்றி முப்பத்தேழு கோடியும் அவர் ஆட்சி நடத்தி வாழ்ந்தார் அவர் ஆட்சி நடத்துகிற நேரம் அந்த எழுதுகிற பேனருக்கு தானே பத்து ரூபா அது தான் வேலை அதே மாதிரி பல சாம விலைவாசியெல்லாம் குறைச்சி மக்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை ஊட்டினார் பெருமைத்தனம் இல்லாத மனிதன் விவசாயம் செய்கிற இடத்துக்கு போவார் சுவை கழட்டிட்டு எல்லா இடத்துக்கு போவார் அது சுற்றி இன்றைக்கி தலைவரோட சந்தோஷமான நிகழ்ச்சியை நான் சொல்லி இது மூணாம் மாதம் ஆரம்பமாக இருக்குது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நத்தல் ஜனவரி பொங்கல் சிவராத்திரி எல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ வாரது சித்திரை பெருநாள் இப்போ நோன்பு ஆரம்பமாக இருக்குது சந்தோஷம் மக்கள் நடமாட்டம் பொருட்கள் வாங்குறதுக்கு இந்த ஜனம் கூட்டத்தை பக்கப்பக்குள்ளே வெளியாப்பி இதுதான் தான் மனிதன்ட வாழ்க்கை ஆடி அடங்கும் வாழ்க்கையோட நிலமே சொந்த சொந்தமாடா அது சுற்றி இன்னைக்கு தலைவர்ட ஒரு சந்தோஷமான ஒரு பாடல் அவட எல்லாம் பாட்டும் இனிமையான பாட்டு தான் கேட்கலாம் ஆனால் அவளோட எக்ஷனும் அவளோட கம்பீரமும் அவனோட ஒரு தைரியமும் அது யாருக்கும் எடுக்க கஷ்டம் ஸ்டைலும் இதோ படிக்க போகிற கேட்டுக்கோங்க பாடும் போது நான் தெண்டல் காத்து பருவமங்கையோ தென்னங்கீத்து போது நான் திண்டல் காத்து மங்கையோ தென்னங்கீத்து நான் வரும்போது ஆயிரம் பாடல் பாட வந்ததென்ன நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன போது நான் திண்டல் காத்து மங்கையோ தென்னங்கீத்து ிங் தரடைந்திங் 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 ஆஹா ஆஹா ஆ தரடிங் தரணை மெல்லிய பூங்கொண்டி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அனைத்து மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து எங்கும் பாடும் தென்றல் காத்து நானும் ஒன்று தானே இந்த நாளை இன்று தானே பாடும் போது நான் தென்றல் காத்து பருவமங்கையோ தின் கீத்து தரடெங் திங் தரடெந்திங் தரடைந்திங் தரடெங் ஆஹா தரடைந்திங் தென்னடைந்திங் அஹா அஹா ஆரிடிங் தெரினிங் திருடுங் தரணி எல்லைகளில்லா உலகம் நங்கீதயும் அது போல் போல்ழவும் எல்லைகள் இல்லா உலகம் நம் இதயமும் அது போல் உழவும் புதுமை உலகம் அறியும் நல்ல பொழுதா யாருக்கும் புலரும் புதுமை உலகம் அறியும் நல்ல பொழுதா யாருக்கும் புலரும் என்றும் பாடும் தென்றல் காத்தில் நானும் ஒன்றுதானே இந்த நாளை இன்று தானே பாடும் போது நான் திண்டல் காத்து பருவம் அங்கையோ தென்னங்கீத்து நான் போது ஆயிரம் பாடல் பாட வந்ததென்ன நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன பாடும்போது நான் திண்டல் காத்து பருவம் அங்கையோ தென்னங்க ஓகே உரவில்லை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்ஜிஆர்ட்ட நீங்கள் பார்த்த வீடியோஸ் பார்த்துருப்பீங்க எம்ஜிஆர்னா யாழ்ப்பாணம் கூட்டிகிட்டு வரும் முதல் முறையாக வர்றத பா வர போகிறாருன்னு சொல்லி ஆசைப்பட்றார் அப்போ எம்ஜிஆராக நீங்கள் பார்க்கணும் எம்ஜிஆரோட ஏதாச்சும் நீங்கள் கடையில் ஏதா வச்சுருந்தீங்கன்னா கூட பொருள்களை வந்து விளம்பரப்படுத்தணும்னாலும் என்னோட தொடர்பு கொள்ளுங்க அந்த ஏற்பாடை நான் வந்து செஞ்சாருன்னு இப்போ எப்படி வந்து ஒரு இன்னொரு ஒரு ஒற்று கிழமைக்குள்ளே எம்ஜிஆர் வந்து யாழ்ப்பாணம் வருவார் அதுக்கேற்ற மாதிரி ரெடியா இருங்க ஓகே ஓரோவில் இந்த காணொலியை கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்